இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அம்ரோஹாவில் உள்ள ஒரு தனியார் பாடசாலை அதிபர் பாடசாலைக்கு மதிய உணவு பெட்டியில் அசைவ உணவை கொண்டு வந்ததாக கூறி மாணவன் ஒருவரை சஸ்பெண்ட் செய்துள்ளார். மாணவியின் தாயார் படம் பிடித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த வீடியோவில் அதிபருக்கும் குழந்தையின் தாய்க்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நம்முடைய கோவில்களை இடித்துவிட்டு அசைவத்தை பாடசாலைக்கு கொண்டு வருபவர்கள் இதுபோன்ற ஒழுக்கங்களை கொண்ட குழந்தைகளுக்கு நாங்கள் கற்பிக்க விரும்பவில்லை என்று அதிபர் குறித்த மாணவனின் அம்மாவிடம் சொல்வதை கேட்க முடிந்தது. சிறுவன் அனைவருக்கும் அசைவம் ஊட்டுவது பற்றியும் அவர்களை இஸ்லாத்திற்கு மாற்றுவது பற்றியும் பேசியதாக அவர் குற்றம் சாட்டினார். அசைவ உணவுகளை எடுத்து வந்ததை அவரது தாயார் மறுத்த நிலையில் அந்த மாணவன் ஒப்புக்கொண்டதாக அதிபர் குற்றம் சாட்டியுள்ளார். அதிபரின் குற்றச்சாட்டை மறுத்த பெண் தனது மகனை போன்ற ஏழு வயது சிறுவனால் இது போன்ற விஷயங்களை பற்றி பேச முடியாது என்று கூறினார். அதற்கு அவர் குழந்தை தனது பெற்றோரால் கற்பிக்கப்படும் அனைத்தையும் வீட்டில் கற்றுக்கொள்கின்றது என்று கூறினார். மற்ற மாணவர்களின் பெற்றோருக்கு பிரச்சனை இருந்தால் பதிவேட்டிலிருந்து மாணவரின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதிபர் கூறினார். குழந்தையின் தாயும் அதிபரின் கூற்றுக்களுக்கு பதிலடி கொடுக்கின்றார். மற்றொரு குழந்தை தனது மகனை தாக்கி அடிக்கடி தொந்தரவு செய்வதாக அந்த பெண் குற்றம் சாட்டினார். இதன்போது குறித்த பெண் வேறொரு மாணவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி பாடசாலையை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக அதிபர் தெரிவித்தார். ஏறக்குறைய ஏழு நிமிட வீடியோ ஆன்லைனில் வைரலாகி வருவதால் மாவட்ட பாடசாலைகளின் கண்காணிப்பாளர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் விசாரணை செய்ய மேலும் நடவடிக்கை எடுக்க மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.